إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شاني ولا تكلني إلى نفسي طرفة عين. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். சாந்தியும் சலவாத்தும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தபு தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவரும் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகும். அல்லாஹ்வின் பயத்தை அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு ஜுமா குதுபாவுக்கு பிறகு குரானிலிருந்து நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்தில் நான்கு வசனங்கள் ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹ் யார், அவனது தன்மை என்ன, அல்லாஹு தாலா நம்மையும் ஜின்களையும் படைத்து அவனை வணங்குவதற்காக இன்றி வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அல்லாஹு தாலா நம்மை படைத்தது. இந்த செய்தியை அல்லாஹு தாலா தூதர்கள் மூலமாக மனித குலத்திற்கு ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹு தாலா இறக்கினான். அந்த வரிசையில் இறுதியாக வந்தவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த செய்தியை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த உலக மக்களுக்காக இறக்கினான். அப்பொழுது அந்த அல்லாஹ் யார் என்று ஜும்மாவில் நாம் பார்ப்போம். அல்லாஹ் யார், அல்லாஹ்வின் தன்மை என்ன என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவனை பற்றி திருமறை குரானில் கூறுகின்றான், நபியை நீங்கள் மனிதர்களை நோக்கி கூறுங்கள், அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு குறிப்பிட்ட மக்களுக்கு இறக்கப்பட்ட கடவுளோட பேரு கிடையாது. அல்லாஹ் அல்லாஹு தாலா தன்னை தனது அடியார்கள், தன்னை படைத்த அடியார்கள் அவனை எப்படி அழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா தன்னை அழைப்பதற்காக கூறுகின்றான். நீங்கள் அவனை அழையுங்கள் என்றால் எப்படி அழையுங்கள்? அல்லாஹ் என்று அழையுங்கள். இந்த வார்த்தை அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு நீங்கள் ஆண் பாலோ பெண் பாலோ தர முடியாது, ஒருமையாவும் பன்மையாவும் அழைக்க முடியாது. இந்த வார்த்தை அரபி வார்த்தை. படைத்த இறைவனை தவிர வேற எந்த ஒரு பொருளுக்கும் உபயோகப்படுத்தியது கிடையாது. இந்த அல்லாஹ் யார்? அல்லாஹு தாலா திருமறை குரானில் கூறுகின்றான், இன்னனி அல்லாஹ். அல்லாஹு தாலா கூறுகின்றான் சூரே தோஹாலில், இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். அல்லாஹு தாலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி. நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அறவே வேறு யாரும் இல்லை என்பதாக. அவனை விட்டு வணங்குவதற்கும் காப்பதற்கும் நமக்கு உணவளிப்பதற்கும் நமது தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் நமக்கு இன்பத்தை கொடுப்பதற்கும் சிரமத்திலிருந்து பாதுகாப்பதற்கும் எல்லா விதமான சோதனைகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் நமக்கு வேறு ஒரு கடவுள் இருக்கிறானா? இல்லை. உலக மக்களுக்கு வேறு ஒரு கடவுள் இருக்கிறானா என்பால் இல்லை. அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான். இன்னனி அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அறவே வேறு யாரும் இல்லை என்பதாக. அதனால் நீங்கள் என்னையே வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அன ஃபஅபுதுனி அகீமுஸ் ஸலாத லிதிக்ரி என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அவனை நினைவு கூறுவதற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு உபதேசமாக சொல்கிறான். உங்களுக்கு சூரா இஹ்லாஸ் ஓதி காட்டப்பட்டது. இங்கே நாம் அறிமுகமானவர்கள் ஒரு சில விஷயங்களை பற்றி கூறலாம், இவர் இப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர் என்பதாக. ஆனால் அவரவர் அந்தரங்கத்தை பற்றியோ அவர்களை முழுமையான அறிவு அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் படைத்த இறைவனை எப்படி கற்பனை செய்கிறார்கள்? அல்லாஹு தாலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே, நீங்கள் மனிதர்களை நோக்கி நோக்கி கூறுங்கள், அல்லாஹ் ஒருவன் தான், நம்மை படைத்த இறைவன் என்பவன் ஒருவன் தான். நீங்கள் எந்த மொழி பேசுங்கள், எந்த நாட்டில் வசியுங்கள், நம்மை படைத்தது இறைவன் தான். அந்த அல்லாஹ் எந்த ஒரு தேவையும் மற்றவன். அல்லாஹு சமத். அல்லாஹு தாலா கூறுகின்றான், நான் சமதாவேன். அல்லாஹு சமத், நான் முற்றிலும் தேவையற்றவன். இன்னொரு ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான் அவனை பற்றி, யா அய்யுஹன்னாஸ் அன்துமுல் ஃபுகராஹு வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத் என்பதாக. பாருங்கள், அல்லாஹ் எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவன். இப்போது எப்படி அழைக்கிறான்? முஸ்லிம்களே, ஈமான் கொண்டவர்களே என்பதாக அல்லாஹ் தஆலா அழைக்கவில்லை இந்த வசனத்தில். யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, யா அய்யுஹன்னாஸ் அன்துமுல் ஃபுகராஹு, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், மனிதர்கள் அனைவரும் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கின்றார்கள். அன்துமுல் ஃபுகராஹு வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத். அல்லாஹ் தஆலா முற்றிலும் தேவையற்றவன், புகழுக்குரியும் அவனே இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். மனிதர்கள் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹு தாலாவுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். நாம் தொழுவதோ, நாம் நோன்பு வைப்பதோ, ஏழைகளுக்கு தர்மம் செய்வதோ, மற்ற காரியங்கள் என்ன ஒரு வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, அது யாருக்காக? நமக்காக. அல்லாஹு தாலாவுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அல்லாஹு தாலா இப்படித்தான் கூறுகிறான், அல்லாஹு சமத். அல்லாஹு தாலா தேவைகளை விட்டு அப்பாற்பட்டவன், அல்லாஹுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. ஆனா பெரும்பாலான மக்கள் எப்படி கற்பனை செய்கிறார்கள்? படைத்த இறைவனை படைப்பினங்கள் போல், படைத்த இறைவனை படைப்பினங்கள் போல் கற்பனை செய்கிறார்கள். இன்னும் ஒரு சில கூட்டம் கடவுளே இல்லை என்பதாக கற்பனை செய்கிறார்கள். நாம் சொல்லுவோம், பாருங்கள், ஒரு உதாரணத்துக்காக ஒரு கப்பல் இருக்கிறது. அந்த கப்பலில் எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது. அந்த கப்பலை நாங்கள் கடலில் செலுத்தி விடுகிறோம். அந்த கப்பல் தானாகவே சென்று அதோட இலக்கை அடைந்து விடுமா என்பா கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், அது எப்படி சாத்தியம் என்பதாக.
அல்லாஹ் தஆலா இந்த பிரபஞ்சத்தை படைத்தான், அகில உலகத்தையும் படைத்தான், நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றான். இந்த பிரபஞ்சம் தானாக இயங்கி விடுகிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டாம். சாதாரண உங்களது வாகனத்தை நீங்கள் செலுத்துகிறீர்கள், ஒரு நிர்வாகத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள், என்ன மிஷினை போட்டுங்க, ஆட்டோமேட்டிக் எந்த வேணா போட்டுங்க, அதை சுவிட்ச் ஆஃப் பண்ற சுவிட்ச் ஆன் பண்றதுக்கு யாரு தேவை? உங்களுக்கு நீங்கள் சொல்வீர்கள் இதெல்லாம் சாத்தியம், இதற்கு யாராவது இயக்கக்கூடிய ஒரு மனிதர் இருக்க வேண்டும் என்பதாக. ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அல்லாஹு தாலா இயற்கையாக ஆகிவிடுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், சூரா மரியமில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ரப்பு ஸமாவாத்தி வல் அர்தி வமா பைனஹுமா ஃபஅபுதுஹு வஸ்தபிர் லிஇபாததி ஹல் தஅலமு லஹு ஸமியா. அல்லாஹு தாலா கூறுகின்றான், வானங்களையும் பூமியையும் அதுக்கு மத்தியில் உள்ளவற்றையும் அல்லாஹ் தான் படைத்தான். வானத்துக்கு ஒரு கடவுள், பூமிக்கு ஒரு கடவுள், அதுக்கு மத்தியில உள்ளவற்றுக்கு ஒரு கடவுள் என்பது கிடையாது. அல்லாஹ் தாலா வசனத்தில் கூறுகின்றான், நீங்கள் போய் பாருங்கள், படித்து பாருங்கள் திருக்குர்ஆனை. பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ரப்பு ஸமாவாத்தி வல் அர்தி வமா பைனஹுமா ஃபஅபுதுஹு. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வானத்தையும் பூமியையும் அதுக்கு மத்தியில் என்னென்னலாம் இருக்கிறதோ எல்லாத்தையும் படைத்த இறைவன் அல்லாஹ் தான். அதனால் நீங்கள் அவன் ஒருவனே வணங்குங்கள், அந்த ரப்பை வணங்குங்கள், அவன் ஒருவனே வணங்குங்கள். அவனை வணங்குவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால், உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டால் நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? அதனால் நீங்கள் வேற எந்த ஒரு பொருளையும் போய் வணங்காதீங்க. இங்க பாருங்க, இன்னொரு ஒரு கூட்டம், இன்னொரு ஒரு கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? படைப்பினங்களை போய் வணங்கக்கூடிய கூட்டம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். நமது தொப்புள் குடி உறவுகள் அவர்கள் அவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். படைப்பினங்களை போய் படைத்த இறைவனை போல் எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி போய் வணங்குகிறார்கள். ஒரு கல்லை எடுக்கிறார்கள், அந்த கல்லை எடுத்து செதுக்கி அதை உருவமாக கொடுத்து அதற்கு பிறகு அதுக்கு வணக்க வழிபாடுகள் செய்கிறார்கள். நாம் சிந்திக்க வேண்டாம். சாதாரண ஒரு பொருள் தனக்கு தானே உருவத்தை கொடுக்க முடியாது, தனக்கு தானே நிறத்தை கற்பிக்க முடியாது, தனக்கு தானே எந்த ஒரு தேவையும் கேட்க முடியாத அந்த படைப்பினம் எப்படி படைத்த இறைவனுக்கு இணையாக துணையாக வைக்க முடியும் என்பதாக. அல்லாஹ் அக்பர். சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை படைத்த இறைவன் யார், எப்படிப்பட்டவன், அவனோட வல்லமை என்ன? அதனால் அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க அவனை மட்டும் வணங்கு, அவனை வணங்குவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். பிறகு அல்லாஹு தாலா கூறுகின்றான், அவனுக்கு தன்மைக்கு ஒப்பானவர்கள் எவனும் நீங்கள் அறிவீர்களா என்பதாக. அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? அல்லாஹு தாலா நமக்கு போதுமானவன் கிடையாதா? அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்ய அல்லாஹு தாலா ஆற்றல் பெறவில்லையா? அல்லாஹு தாலாவுக்கு யாராவது உதவிக்கு ஆளு தேவையா?
அல்லாஹ் தாலா மதீன் என்பதாக கூறுகின்றான், அசைக்க முடியாத பலசாலி. அல்லாஹ் தாலா எப்படிப்பட்டவன்? அசைக்க முடியாத பலசாலி. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாலாவுக்கு தேவையா? அல்லாஹ்வோட வல்லமை, அல்லாஹ்வோட ஆற்றலை பற்றி நாம் புரிந்தோமா? அல்லாஹு தாலாவிடம் நாம் கேட்டோமா? அல்லாஹு தாலாவை பற்றி தெரிந்தோமா? பாருங்கள், நபி, இறை தூதர், ஹாத்தமுன் நபி, எவர்கள் மூலமாக, எவர்களோட முயற்சிகள்னால் நாம் இஸ்லாத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எந்த நபியை அல்லாஹு தாலா ஹபீப் என்பதாக கூறுகின்றானோ அந்த நபிக்கு அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கிறான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை நீங்க முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன தெரிஞ்சுங்க அப்படின்ட்டு. நம்மளோ ஒரு சில தரிசுகளை, ஒரு சில பயானை அட்டன் பண்ணிட்டு நம்ம என்ன நினைச்சிட்டோம், அல்லாஹ்னா என்னன்னு சொல்லி முழுசா தெரிஞ்சிருச்சு, அல்லாஹ்னா என்னன்னு சொல்லி முழுசா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பிறகு பாருங்கள், இந்த சூரா இஹ்லாஸின் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா கூறுகின்றான், லம் யலித் வலம் யூலத். அல்லாஹு தாலா கூறுகின்றான், லம் யலித், அல்லாஹு தாலா யாரையும் பெறவும் இல்லை, அல்லாஹு தாலாவுக்கு சந்ததிகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை. வலம் யூலத், அல்லாஹு தாலாவுக்கு தாய் தந்தையர்களும் கிடையாது, அல்லாஹு தாலாவுக்கு பெற்றோர்களும் கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறார். வலம் யகுல்லஹு குஃபன் அஹத், அவனுக்கு நிகராக ஒப்பாக வேற யாராவது இருக்கிறார்களா என்பதாகவும் கிடையாது. அவனுக்கு இணை துணையும் கிடையாது, அவனுக்கு நிகராக ஒப்பாக வேறு யாரும் கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு இந்த வசனத்தில் உபதேசம் செய்கிறார். அல்லாஹு தாலா பாருங்கள், எப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவன், எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவன் அந்த ரப்பு. நம்மை படைத்து அப்படியே ஏனாக விட்டு விடப்படலை. அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றார், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இந்த உலகத்தை நான் வீணா வீணுக்காகவோ விளையாட்டுக்காகவோ படைக்கல அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வசனத்தில் என்ன சொல்றா? இந்த உலகத்தை நான் வீணுக்காகவோ விளையாட்டுக்காகவோ படைக்கல, இல்லா லியஅபுதூன், அவனை வணங்குவதற்கின்றி அல்லாஹு தஆலா வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. மனிதர்களை படைக்கப்பட்டது. நாம் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு மற்ற எல்லா விஷயத்துக்கும் முக்கியத்துவத்தை தருகிறோம். அல்லாஹ்வை பற்றி புரிந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் அலட்சியமாகவும் ரொம்ப பொடுபோக்காகவும் நமது காலங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன். ஆயத்துல் குர்சி எடுத்து படிங்க பாருங்கள், அல்லாஹு தாலா எப்படி சொல்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன், அவன் எப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தவன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் அறவே வேறு யாரும் இல்லை. அவனுக்கு சிறு சிறு நித்திரையோ பெரும் நித்திரையோ அல்லாஹு தாலாவுக்கு பிடிக்காது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அவனுக்கு மரணமில்லா என்றென்றும் நிலையானவன்.
அல்லாஹ் தாலா சொல்றான், வானத்துல பூமியில இருக்கிறது எல்லாமே அவனுக்குரியது. வசனத்தை எடுத்து பாருங்க, அரபியை படிப்போம், தர்ஜுமா எடுத்து பாருங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானத்துல இருக்கிறது பூமியில இருக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. வேற யாரும் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. நம்ம பாக்குறோம், நம்மளோட வீடு இருக்கு, வாகனம் இருக்கு, மூத்தா போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு போறோமா? இந்த விஷயத்தை பத்தி நம்ம சிந்திக்க மாட்டிருக்கோமே. அல்லாஹ் எப்படிப்பட்டவர்? அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? இதனாலதான் அல்லாஹு தாலாவை வணங்குவது முதன்மையானதும் முதலானதாகவும் இருக்கிறது. அல்லாஹு தாலா சூர குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வல்லாஹு அக்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்துக்கும் லா தஅலமூன ஷைஅ வஜலக்கும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃபிதா லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹு தாலா சொல்றான் பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்த நிலைமையில், உங்களுக்கு என்னென்ன தெரியாத நிலைமையில் உங்கள் தாய்மார்கள் வயிற்றிலிருந்து அல்லாஹு தாலா தான் உங்களுக்கு வெளிப்படுத்தினார். உங்களை வெளிப்படுத்ததுக்கு பிறகு அல்லாஹு தாலா சொல்றா, சிந்திக்க சிந்திச்சு பாருங்க, இந்த வசனத்தை கொஞ்சம் கவனித்து கேளுங்க. வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்துக்கும், உங்க தாய்மார்கள் வயிற்றிலிருந்து இங்க வெளியே வரும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே நீங்கள் அறியாதவர்களாக இருந்த நிலைமையில் உங்களுக்கு செவிகளையும் கண்களையும் அறிவாற்றலையும் அல்லாஹு தாலா தான் கொடுத்தான். இதனால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்கிறான். அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட வல்லமை! அல்லாஹு தாலா சொல்றான், நீங்கள் மூன்று உரைகளாக இருந்தபோது, உங்கள் தாய்மார்கள் வயிற்றில் நீங்கள் மூன்று உரைகளாக இருந்தபோது மனிதனுக்கு வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் தேவைப்படுகின்ற அனைத்தையும் அல்லாஹ் தாலா தான் அருளினான். வேற எந்த வேற எந்த ஒரு சக்தியும் அந்த நேரத்தில் மனிதனுக்கு உதவி செய்ய முடிவதில்லை என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். தாயின் மடியில் பால் சுரக்க செய்தான், பெற்றோர்களின் உள்ளங்களை அன்பை ஏற்படுத்தினான். அல்லாஹு தாலா ரப்பு எப்படிப்பட்ட ரப்பு இருக்குப்பா. அல்லாஹு தாலா இன்னும் சொல்கிறான், இன்ன பொருள் என்று கூறுவதற்கு இயலாத நிலையில் இல்லாமையிலிருந்து உள்ளமையில் படைக்கப்பட்டவன் தான் மனிதன். என்ன பொருள் என்று கூறுவதற்கு இயலாத நிலையில் ஒரு குறிப்பிட்ட காலம் முன்னாடி, ஒரு நூறு வருஷங்கள் முன்னாடி, இருநூறு வருஷங்கள் முன்னாடி நீங்க என்னன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? ஒன்னும் சொல்ல முடியாது. இன்ன பொருள் என்று கூறுவதற்கு இயலாத நிலையில் இல்லாமையிலிருந்து உள்ளமையில் படைக்கப்பட்டவன் தான் மனிதன் என்பதாக. அதனால் அல்லாஹு தாலாவுக்கு வணங்கு, அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை பற்றி புரிந்து. நமக்கு கேட்கறதுக்கு வேற யாராவது கடவுள் இருக்காங்களா? கிடையாது. அல்லாஹு தாலா கேட்டு நமக்கு வெறும் கையோடு அனுப்புறானா? கிடையாது. அல்லாஹு தாலா சொல்றான், நபி கிட்ட சொல்றான், வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். நபியே, எனது அடியார்கள் என்னை பற்றி கேட்டா நீங்க சொல்லுங்க, நான் எங்க இருக்கேன்? மிக அருகாமையில் இருக்க, மிக சமீபமாக இருப்பேன் என்பதாக.
அல்லாஹு தாலாவை என்ன செய்யணும்? அல்லாஹு தாலாவை புரிந்து அல்லாஹு தாலாவை வணங்கக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? தனது நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளை சொல்றான். தனது நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளையாக சொல்றான். என்ன சொல்றான்? வஅமுர் அஹலக் பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா அப்படின்றான். அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? நீங்க தொழுது வாருங்க. யாரு தொழுணும்? நம்மை ரப்பை, நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ்வை தொழுது வாருங்கள். உங்களது குடும்பத்தவரையும் நீங்கள் ஏவுங்கள் தொழுவும்படி. நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட குடும்பத்தையும் ஏவுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அல்லாஹ்வோட தூதருக்கு சொல்றான். பிறகு அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க என்ன விஷயம் சொன்னீங்களோ அந்த விஷயத்தின் மீது உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்றான். பிறகு அல்லாஹு தாலா சொல்றான், இதற்காக நான் உங்களிடத்தில் எதையும் கேட்கவில்லை. லா நஸ்அலுக ரிஸ்கா, நீங்க ஏதாவது உணவு கொடுங்க, காணிக்க கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா கேட்டானா? இந்த வசனத்தை சொல்றான், இல்ல, நான் உங்களிடத்தில் எதையும் கேட்கவில்லை. லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். அல்லாஹு தாலா சொல்றான், உங்களுக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ எல்லாமே நான் தரேன் அப்படின்றான். அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவையும் அல்லாஹு தாலா சொல்றான், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு. நபிக்கு சொல்றான், நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. முடிவான நன்மை யாருக்கு? இறுதியான நன்மை யாருக்கு? அல்லாஹு தாலா சொல்றான், இறையச்சமுடையவர்களுக்கு தான். யார் இறையச்சத்தோடு அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் முடிவான நன்மை என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்துல சொல்றான். பாருங்கள் சகோதரர்கள், அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வை பத்தி புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்ம அல்லாஹ்வை அதிகமா நேசக்கூடியவர்களாக ஆகும், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹு தாலாவிடம் கேட்கக்கூடியவர்களாக மாறுவோம். நபி என்ன சொன்னாங்க? அந்த குன்று மேல ஏறி நின்று யா சபா யா சபா மக்களை அழைத்து என்ன சொன்னாங்க? குலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன் என்பதாக தான் சொன்னாங்க. மக்களை அழைத்து சொன்னாங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடுங்க, நீங்க வெற்றி அடைவீங்க அப்படின்ட்டு. நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம், ஆனா அதோட அர்த்தத்தை புரித, அதோட புரிதலை, அதோட கண்ணியத்தை, அதோட அவசியத்தை புரியாமல் சொல்து கொண்டு இருக்கிறோம். வெறும் நாவால் சொல்கிறோம், உள்ளத்தாலோ உடல் உறுப்புகளாலோ அதுக்குண்டான செயல்பாடுகள் இருக்கிறதா என்பதா இல்ல. மாஷா அல்லாஹ், ரொம்ப சொற்பமான மக்கள். எத்தனை மக்கள் இன்று ஜும்மாக்கு வந்திருக்காங்க, ஃபஜர் தொழுதாங்கன்னு சொல்லி கேட்கலாமா? கேட்க முடியுமா? இந்த ஜும்மா தொழுறாங்க, இதற்கு அப்புறம் போய் அசரை எத்தனை பேர் தொழுவார்கள் என்று சொல்ல முடியுமா? சொற்பமான மக்களை ஏத்துக்கலாம், சொற்ப ரொம்ப குறைவான மக்களை எடுத்துக்கலாம். இந்த லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி சொல்லிட்டு வந்தோம் இல்லையா, வணங்குவதற்கு இபாதத்துக்கு இலா அவன்தான் படைத்தவன் என்பதாக நாம் சொல்லி கொண்டு வந்தோம் இல்லையா? எத்தனை பேர் நம்ம தொழுதோம் ஃபஜர் தொழுகை இமாம் ஜமாத்தோடு? எத்தனை போய் போய் அசரை தொழுவோம்? சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
அல்லாஹ் அக்பர். இது நமது நிலைமையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தொழுகையில் ருசியை வைத்திருக்கிறான். ஒரு மூமின் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அவன் சொல்லுவான், எப்படி சொல்லுவான்? குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியா வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவன் எப்படி சொல்லுவான்? அல்லாஹ்வை நேசிச்சா, அல்லாஹ்வை புரிந்தா, அல்லாஹ்வை பற்றி தெரிந்தால், அல்லாஹ் மீது நேசம் லவ் வச்சிருந்தா, மொஹப்பத் வச்சிருந்தா அவன் என்ன சொல்லுவான்? குல் இன்ன ஸலாத்தி எனது தொழுகை, வ நுசுகி நான் அறுத்து பலியிடக்கூடிய அப்புறம் எனது பிராணி, வ மஹியா வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் எனது வாழ்க்கை எனது மரணம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அந்த அல்லாஹ்வுக்கே என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த அந்த அடியான் சொல்லுவான். ஆனால் நமது நிலை எப்படி இருக்கிறது? நமது நிலை எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வை பற்றி புரியாமல், அல்லாஹ்வை பற்றி தெரியாமல், அல்லாஹ்வை வணங்காதவர்களாக அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு நேர்வழியை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வின் நேசத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வின் பயத்தை கொடுக்க வேண்டும். சகோதரர்களே, இது வணங்குறதுனால விளையக்கூடிய எல்லா விதமான நற்பண்புகளும் யாரை வந்து அடையும்? நம்மள தான் வந்து அடைய போகுது. அல்லாஹ் வணங்குறதுனால அதுல இருந்து விளையக்கூடிய எல்லா நற்பண்புகளும் யாரை அடையும்? அல்லாஹ் பத்தி தான் அடையும். அல்லாஹு தாலா ஹாலிக், அல்லாஹு தாலா ராசிக். அல்லாஹு தாலா சொல்ல பாருங்க, அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் சும்ம ரஸகக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹீக்கும் சும்ம யுஹீக்கும் ஹல் மின் ஷுரகாயிக்கும். அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், ஹாலிக் அவன்தான். சூரா ரோமில் எடுத்து பாருங்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவன் தான் நம்மை படைத்தான், அவன் தான் நமக்கு வாழ்வாதாரத்தை தருகிறான், அவன் தான் நம்மை மரணிக்க செய்வான், பின்னர் அவனே நம்மை உயிர்ப்பிப்பான் என்பதாக. பாருங்கள் சகோதரர்கள், அந்த ரப்பை வணங்காமல் நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு சின்ன உபதேசம் செய்யறாங்க, அவருக்கு நம்ம மாறு செய்வோமா? அவருக்கு பிடிக்காத செயல் ஏதாவது செய்யோமா? வெட்கப்படுவோம். ஆனால் நமக்கு கிடைத்திருக்கும் அனைத்து அருக்கொடைகளும் அல்லாஹ்விடம் வந்தவைதான். அப்போ அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது எப்படி நியாயமாகும் சகோதரர்களே? நாம் என்ன நினைத்துக் கொண்டோம்? பாவத்தில் சிறு பாவங்கள் பெரும் பாவங்கள் என்பதாக, பாவத்தில் சிறிது பெரிது இருக்கிறது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் தெளிவா. என்ன அப்படின்னா, சிறு பாவங்கள் செய்யப்படும் போதும் பெரும் பாவங்கள் செய்யப்படும் போதும் யாருக்கு மாறு செய்வோமோ அந்த ஜாத், அந்த அல்லாஹ் உயர்ந்தவன். சிறு பாவங்கள் பெரும்பாவங்கள் செய்யப்படும் போது நம்ம இந்த கணக்கு போடக்கூடாது, சின்னது செஞ்சோம் பெருசு செஞ்சோம் அப்படின்ட்டு. சிறு பாவங்கள் சிறு பாவங்கள் செய்யப்படும் போதும் யாருக்கு மாற்றம் செய்யறோம்? அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன் உயர்ந்தவன்.
அல்லாஹ்வோட கட்டளைகளுக்கு மாறு செய்கிறோம், அல்லாஹ்வோட கோபத்தை பெறக்கூடிய மக்களாக மாறுகிறோம், அல்லாஹு தாலா ஏவியதைக்கு மாறு செய்கிறோம். அந்த அல்லாஹ் மேல நேசம் வேண்டாம். நமக்கு யாரோ ஒருத்தர் சின்ன சின்ன உதவி செஞ்சுறார், எப்படி வேணா செய்யட்டும், உடல் ரீதியா பொருளாதார ரீதியா, அவருக்கு நம்ம மாறு செய்யறோமா? அல்லாஹ். இதுதான் அல்லாஹ் பத்தி நமக்கு தெரியல, அல்லாஹ் பத்தி புரியல. அல்லாஹ் பத்தி படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், அல்லாஹ் பத்தி தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, அப்பதானே நமக்கு இறையச்சம் வரும், பயம் வரும். எல்லா குதுபாவிலையும் இந்த மூணு வசனம் ஓதாம உங்களுக்கு குதுபாவை ஆரம்பி எல்லா இடத்துலையும் சொல்லப்படுது உங்களுக்கு. அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்குங்க, அல்லாஹ்வுக்கு பயந்துக்குங்க. மூணு இந்த மூணு இதுலயும் பாருங்க, ஆல இம்ரான் ஆல நிசால பாருங்க, இதுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா. நீங்க உங்க படைத்த பய அல்லாஹ் தஆலாவை பத்தி அலையணும், பயப்படணும் அப்படின்னா அல்லாஹ் பத்தி புரிஞ்சாதானே. அல்லாஹு தாலா பாக்குறா, அல்லாஹு தாலா கேட்கிறா. இன்னும் ஒரு சில கூட்டம் இருக்கு, எப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்னா அல்லாஹு தாலா என்ன வந்துட்டா நான் அல்லாஹு தாலால கலந்துட்டேன், அதுவும் வழிகேடான கூட்டம். இப்படியும் இருக்கக்கூடாது. இதனாலதான் கொள்கையை படிக்க சொல்லுவாங்க, அகீதாவை படிக்க சொல்லுவாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹு தாலாவோட தன்மை என்ன, அல்லாஹு தாலாவோட ஷிஃபத் என்ன, அல்லாஹு தாலாவை பற்றி புரிந்தவர்களாக, அல்லாஹு தாலாவை வணக்க வழிபாடுகளில் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக. இந்த துவாக்கள் இருக்கு, துவாக்களை கேட்கணும் அதிகமாக. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அனா ஆலம் வஸ்தக்ஃபிருக வ லிமா லா ஆலம். இந்த மாதிரி துவாக்களை அதிகமாக கேட்கணும். யா அல்லாஹ், உனக்கு தெரிந்து அறியாமல் நேரத்தில் உனக்கு இணை வைப்பதை விட்டு நீ என்னை பாதுகாத்துரு என்பதாக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத். யா அல்லாஹ், நான் உன்னை நன்றி செலுத்துவதற்கு, உனக்கு அதிகம் நன்றி செலுத்துவனாக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, உன்னை அதிகமாக நினைவு கூறுவனாக. வ ஷுக்ரிக, நன்றி செலுத்துவதற்கு, வ ஹுஸ்னி இபாததிக், உனக்கு அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக என்பதாக கேட்கணும். துவா கேட்டா தானே அல்லாஹ் கிட்ட நெருக்கத்தை பெறணும்ல. அல்லாஹ் தாலா சொல்றான்ல, உஜூபு தாவத்த தாஇ தான், எந்த அழைப்பாளர்கள் என்னை அழைக்கிறார்களோ அவர்களின் அழைப்புக்கு நான் பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலாவை பற்றி தெரியணும். அல்லாஹ் அப்படின்னு சொன்னா நம்மளோட உள்ளங்கள் நடுங்குதா? இல்ல. அல்லாஹ்ன்னு சொன்னா ஒரு முஹப்பத் வருதா? அல்லாஹ்ன்னு சொன்னா நம்மை படைத்த இறைவன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு வருதா? ஏதாவது ஒரு உணர்வு ஓரத்துல. அல்லாஹ் அக்பர். இதுதான் அல்லாஹு தாலாவை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்க கூடாது. இதே சஹாபாக்கள் மத்தியில் நம்ம சொன்ன விஷயங்களை சொன்னோம் அப்படின்னா அவங்களோட கண்ணீர் தார தாரையாக செல்லும். அல்லானா அவங்களோட உள்ளங்கள் நடுங்கும்.
அல்லாஹு தாலாவை புரிந்து வைத்திருக்க, தெரிந்து வைத்திருக்க. அப்படிப்பட்ட புரிதலை, அப்படிப்பட்ட நேசத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நமது குடும்பத்தாருக்கும் அல்லாஹு தாலா வழங்குவானாக. அல்லாஹ்வை பற்றி அதிக அதிகமாக தெரிந்து புரிந்து அல்லாஹு தாலாவை சரியான முறையில் சரியான குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வணங்கக்கூடிய நன்மக்களில் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்பதாக துவா செய்தவனாக. அல்லாஹு தாலா நமது பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹு தாலா நமது எல்லா விதமான சிரமங்களையும் லேசாக்குவானாக. அல்லாஹு தாலா நம்மை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற கூட்டங்களில் அல்லாஹு தாலா ஆக்கி அருள வேண்டும் என்பதாக துவா செய்தவனாக இந்த ஜும்மா முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.